Hello friends, weekend special என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த neeya naana ப்ரோக்ராமில் வந்து ஒரு வெங்காய தொக்கு போட்டிருப்பாங்க.
நான் இதில் வெங்காய தொக்கும் செஞ்சுருக்கேங்க சார். இப்போ வெங்காயம் விலை வந்து மூணு கிலோ நூறுரூவா வந்துருச்சுங்க சார்.
மூணு கிலோ நூறுரூவா வந்த வெங்காயம் இன்றைக்கி போய் செக் பண்ணி பார்த்தாக்கா அறுபது ரூபா விற்றாங்க.
இப்போ இந்த நேரம்.
ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு தான் நான் சொல்கிறேன். அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட் இதோ அப்படின்ற மாதிரி வெங்காயத்தை நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வாஷ் பண்ணல, பட் ஆனால் அது தோலெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கார்லிக் வந்து பீல் பண்ணி வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, மற்றபடி தேவையான மசாலா பொருள்லாம் இங்கே இருக்குது. அது என்னென்னு ஒன்று நான் சொல்கிறேன். வானலை பற்ற வச்சுக்கோங்க, லைட்டாக சிம் ஆகட்டும். நமக்கு தேவையான ஃபெனுக்ரிக் வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், ஜீரா கொஞ்சம் எடுத்துருக்கோம், பெப்பர் கொஞ்சம் எடுத்துருக்கோம், அப்புறம் கடுகு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடராக அரைக்க போகிறோம். அவ்வளோதான் மேட்ரு. அதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். மற்றதெல்லாம் எண்ணெயில் போட்டு வணக்க வேண்டியது தான். சும்மா லைட்டாக ஹீட் பண்ணதுக்கே பொரியுது கடுகு டமால் டமால்ன்ட்டு. ஸோ ஒரே சத்தம் உங்களுக்கு கேட்குதா? கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக ஜம்ப் பண்ணுறோம், டும் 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 டும்னு. கருவேப்பிலையும் தூக்கி அப்படி போட்டு கிண்டு கிண்டுன்னு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி டப்புன்னு அப்படி ஆஃப் பண்ணி விட்டுரும். ஓகே, போதும். ஒரு வெடித்த வரைக்கும் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு அவனை ஆற வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஒரு பவுட்ரு பண்ணி அரைச்சிக்க போகிறோம். இப்போ கிளியராக தெரியும், பவுட்ரு பண்ணி அரைக்க போகிறோம். அடுத்தது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதை வந்து சுடு தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். கிட்டல ரெடி ஆகிடுச்சு. சுடு தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். பூண்டு ரெடியாக இருக்குது, கருவேப்பிலை ரெடியாக இருக்குது, ஆனியன் ரெடியாக இருக்குது, பவுடர் அரைக்க போகிறது ரெடியாக இருக்குது. தலைவனை சும்மா கர கர கரன்னு கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. மிக்சிங்கில் போட்டு அடித்து நவுத்தி பார்ப்போம். அடுத்தது முக்கியமான ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நம்ம க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுருக்க அந்த வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொர கொரப்பாக ரொம்ப வந்து நைஸாக அரைச்சக்கூடாது. சும்மா திப்பி திப்பி திப்பியாக ரொம்ப கொர கொரப்பாக அரைக்க போகிறோம் மிக்சியில். அதை அரைச்சிட்டு தாளிப்பில் அதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், இது போல் வெங்காயம் வந்து நைஸாக இருக்கக்கூடாது, இப்படி தெரியணும். திப்பி திப்பி திப்பியாக தெரிஞ்சால் தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். சட்னி மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும், அந்த டேஸ்ட் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியாது. சாப்பிடும்போது அந்த பைட்டும் கிடைக்காது உங்களுக்கு. ரெடியா? எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். காஞ்சிட்டு இருக்கும்போதே நல்லா வந்து ஒரு கடுகு கடுகு கொஞ்சம் நிறையாக போடலாம், ஏன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடுகு போடுங்க. கடுகு பொரியறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரே ஒரு பிஞ்சு, ஏற்கனவே நம்ம இதை போட்டோம், அது பேர் என்னது, வெந்தயம் போட்டோம், கொஞ்சமாக போடுங்க. ஜீரகம் கூட ரொம்ப கம்மியாக. தலை எல்லாத்தையும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் மாட்டும் பொரிஞ்சிட்ருப்பான். பெப்பர் வெடிக்கும், பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க போதும். இதே பொருளை தான் நம்ம பவுட்ராகவும் பண்ணியிருக்கோம், பட் ஆயில்லையும் வந்து நம்ம இதை வந்து பொரிக்கிறோம். பொறிக்கிட்டோம் பொறுமையாக.
சத்தம் கேட்கல, இப்போ தான் கேட்க ஆரம்பிக்கிறோம். கேட்குது. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு முடிச்சோடனே கருவேப்பிலையை போடுறோம். நான் வந்து கல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் இல்லை செய்வீங்க, அதுதான் பர்ஃபெக்டான இருக்கும், அத்தன்டிக் டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் கல்லெண்ணெயாக யூஸ் பண்ணுறேன். போதும், இந்த அளவுக்கு இவன் பொரிஞ்சால் போதும். சத்தம் கேட்குறான். அதுக்கப்புறம் மெயின் தலைவன் கருவேப்பிலை போட்டாச்சு. சூப்பர். நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கேன். முக்கியமானது தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் மட்டும் இதில் எதுவுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓகே, தலைவனை கொட்டிட்டோம். கிண்டு கிண்டுன்னு கிண்டுவோம். தலைவன் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். நான் இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த டைம்லேயே வந்து நம்ம இந்த பூண்டை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இது சுடு தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கேன். இதில் தண்ணி தயவு செஞ்சு ஊற்றக்கூடாது. வெங்காயத்தில் என்ன தண்ணி இருக்கோ அதே அம்சம் வந்தால் போதும். ஏன்னா புளியிலே தண்ணி இருக்குது, அதுலேயும் தண்ணி இருக்குது. வெங்காயம் வந்து இந்த கோல்டன் ப்ரௌன் அந்த கான்செப்ட்லாம் கிடையாது, நல்லா வணங்கினா போதும். தலைவன் வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பூண்டை போட்டுருவோம். சூப்பர். ஒரு வாசனையே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. இது வெங்காய வெங்காய சட்னி அரைக்கும் போது பண்ணுற மாதிரியே தான் இருக்குது. பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போது சிம் பண்ணிவிட்டு திரும்ப, ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையவே போடுங்க. எப்பயும் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணுறீங்களோ அதோட கொஞ்சம் அதிகமாக போடுங்க. நம்ம வந்து கல்லுப்பு கொஞ்சம், இதுக்கெலாம் வந்து கரெக்டாக போடணும். ரொம்ப கம்மியாகவும் போடக்கூடாது, அதிகமாகவும் போடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஒரே நாளில் சாப்பிட்டு தீர்க்க போகிறது கிடையாது. கொஞ்ச நாள் வச்சுருந்து தான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரி சில்லி, ஸோ நான் வந்து தெஹி மிர்ச்சி யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொரியாண்டர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த போல் போட்டுக்கலாம். ஸ்பைசினஸ் இதில் வந்து காரம் நம்ம ஆட் பண்ணுறதே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுட்டு அது கூடயே கொஞ்சம் காரமாக மிளகாத்தூள் இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டு காமிக்கிறேன், ஒரு கையில் கேமரா எடுக்க முடியல. இப்போ என்ன பண்ணுவோம், அது அடிபிடிச்சி பார்த்தீங்களா, லைட்டாக அடிபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன், அடிப்பிடிக்க போயிட்டான். ஓகே, நல்ல நல்ல எஸ்கேப்பு. இப்போது மஞ்சள் போட்டிருக்கோம், தெஹிமிர்ச்சி போட்டிருக்கோம், கொத்தமல்லி போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். எல்லாத்தையும் போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தலைவன் எப்படி வரான்றதை பார்ப்போம். ஓகேங்களா? இதே ஸ்டேஜில் நம்ம இப்போ கொஞ்ச நேரம் வேக வைக்காம கூட நம்ம எடுத்து அந்த புளி தண்ணி ஊற்றலாம். கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிட்டு நான் அதை ஊற்றி காமிக்கிறேன்.
தலைவனோட பியூட்டியை நீங்கள் கொஞ்சம் கிண்டாமல் இருந்தீங்கன்னா அதில் என்ன பிரியுதுலாம் உங்களுக்கு தனியாக தெரியும். நம்ம இங்கே புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதில் நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன். ஓகேங்களா? இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் நீங்கள் அதை ஊற்றணும். ஓகே, அதுக்கு முன்னாடி ஊற்றிடாதீங்க. ஸோ நம்ம புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி இது எல்லாத்தையும் வேக வைக்க போகிறோம். லைட்டாக அடி பிடிக்காம மட்டும் பார்த்துக்காங்க. ரெண்டு கொஞ்சம் ஏமாந்திங்கனாலும் அடிபட்டுரும். ஓகே, இதனால் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது ஊற்றக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனால் புளி தண்ணியில் இருக்கிற தண்ணியே போதும். ஓகே, இது கூட லாஸ்ட்டாக அந்த பவுடரை கொட்டி இறக்க வேண்டியதான். நம்ம அந்த மசாலா பண்ணி வச்சுருக்க பவுடரை கொட்டி இறக்க வேண்டியதான். வேறு எந்த மேஜிக்கும் கிடையாது. இதில் ஜாகரி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அது லாஸ்ட் ஸ்டேஜில், இப்போ இல்லை. அது உங்களுக்கு ஷைனிங்கும் கிடைக்கும், டேஸ்ட்டையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபோன் வந்துட்டுருக்கு, will call you. நம்ம அரைச்சி வறுத்து அரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான பொடி தலைன்னு வந்து மேலே கொட்டுறோம். இவ்வளோ கொட்ட தேவையில்லை, கொஞ்சமாக இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடியாக வந்துருச்சுக்கு. ஸ்பைசினஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து காஷ்மீரி சில்லி மட்டும் தான் போட்டிருக்கேன் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் நல்லா குழம்பு மிளகாத்தூள் போட்டுனா கூட கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். மற்றபடி எல்லாம் ஓகே. ஜாகரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். எண்ணெய் வேணால் நீங்கள் இன்னும் ஊற்றினா ஊற்றலாம் லாஸ்ட்டாக. ஆனால் இது வந்து அல்வா மாதிரி வரணும். நம்மளுக்கு அல்வா மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் அழுத்தினா தான் எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வரும். லாஸ்ட்டாக டாப்பிங்ஸில் வேணால் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கிளேஸ் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதுவே செம்மையாக வெறித்தனமாக இருக்குது பாருங்கள். அதுவும் அந்த கடுகு லாஸ்ட்டாக பொடி போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருந்தது ஒரு மாதிரி பிளாக் கலரில் மாறிடுச்சு. நான் கூட என்னோட இப்படி இருக்குன்னு பார்த்தேன். வெறித்தனமாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதெல்லாம் சாப்பாடு இதெல்லாம் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ரொம்பவே சூப்பராக இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கலரில் தெரியுறான். கடுகு தெரிகிறான், பூண்டு தெரிகிறான், வெங்காயம் தெரியுறான், அந்த கிரேவி தெரியுறான், அந்த எண்ணெய் பாருங்கள் அப்படி பயங்கரமாக இருக்குது.